வணக்கம். இன்னைக்கு நம்ம எஸ்டிஜி, அதாவது சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ், அதை பற்றி தான் பேச போகிறோம். அது என்ன சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ்? அதை பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, தமிழில் சொல்லணும்னு சொன்னாக்க நிலையான வளர்ச்சி இலக்குகள் அப்படின்னு சொல்லலாம். சரி, அது எதுக்காக இந்த நிலையான வளர்ச்சி இலக்குகள்? நம்முடைய பூமியில் பல்வேறு மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. மக்கள் தொகை பெருக்கமாகட்டும், சூழ்நிலை மாறுபாடு, கிளைமேட் சேஞ்ச், இப்படி குளோபல் வார்மிங், இந்த மாதிரியான பல ஹர்டில்ஸை நம்ம சந்திக்கிறோம் நம்ம அன்றாட வாழ்க்கையில். சரி, இதையெல்லாம் எப்படி சரி செய்யலாம் அப்படின்ட்டு யோசிக்கிறதுக்கு கொஞ்சம் பேர் இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய நமது ஐக்கிய நாடுகள் சபை, யூஎன் நேஷன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதில் 193 நாடுகள் உறுப்பு நாடுகளாக இப்போ இருக்குது. இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க, 2015இல் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் அப்படிங்கிற ஒரு இலக்குகளை வகுக்கிறாங்க. அதை பார்த்தீங்கன்னு சொன்னாக்க 17 இலக்குகள் அதில் வகுக்கப்படுகிறது. அதை வரிசையை நம்ம சொல்ல போனோம்னு சொன்னாக்க இதில் பார்த்துக்கிட்டே நம்ம சொல்லலாம். நோ பாவர்ட்டி, வறுமை இல்லாமல் ஒழிப்பது, உலகத்தில் வறுமையே இல்லை என்ற நிலையை உருவாக்குவது. ஜீரோ ஹங்கர், பசியே கிடையாது, எல்லாருக்கும் உணவளிக்க சொல்கிறது போல பாரதியின் சிந்தனை தான். தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் அப்படின்னு சொல்லி பாரதியார் பாடினார். அதை ஒரு இலக்காக கொண்டிருக்கிறது. குட் ஹெல்த் அண்ட் வெல்பீயிங், சோறு மட்டும் கிடைச்சா போதுமா? இல்லை, குட் ஹெல்த் வேணும், நன்றாக வளமாக வாழ வேண்டும். குவாலிட்டி எஜுகேஷன், தரமான கல்வி அளிக்கப்பட வேண்டும். ஜெண்டர் ஈக்குவாலிட்டி, ஆண் பெண் என்ற நிலை இல்லாமல் எல்லோரும் சமம். அதே போல் சமூக ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் மக்கள் வாழ வேண்டும். கிளீன் வாட்டர் அண்ட் சானிடேஷன், நல்ல சுத்தமான தண்ணி. அஃபோர்டபுள் அண்ட் கிளீன் எனர்ஜி, நம்முடைய வளங்கள், இயற்கை வளங்கள் எல்லாமே அழிந்து கொண்டிருக்கிறது. பெட்ரோல், இந்த கோல், இந்த மாதிரியான அழியக்கூடிய ஆற்றல்கள் எவ்வாறு அழியாத ஒரு ஆற்றலாக, ரெனியூவபிள் எனர்ஜி சோர்சஸாக எப்படி மாற்ற முடியும்? Decent work and economic growth, இண்டஸ்ட்ரி, இன்னோவேஷன் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இதை எல்லாத்தையும், அதாவது தொழிற் சார்ந்த வளர்ச்சிகளை எவ்வாறு உருவாக்குவது. ரெடியூஸ்டு இன்இக்வாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லி வரும்போது இங்கே நிறைய எக்கனாமிக் ஹடில்ஸை சொல்கிறோம் நம்ம. ஏற்றத்தாழ்வுகள் எதுவுமே இருக்காமல் இருக்கக்கூடிய சூழல்களை. அதேமாதிரி சஸ்டைனபிள் சிட்டிஸ் அண்ட் கம்யூனிட்டிஸ் என்று இப்போ நம்ம ஸ்மார்ட் சிட்டி திட்டங்கள்லாம் கொண்டு வரோம் இல்லையா, அது இதனுடைய ஒரு இதாக தான் இருக்குது. ரெஸ்பான்சிபிள் கன்சப்ஷன் அண்டு ப்ரொடக்ஷன், நாம் விளைவிக்கக்கூடியது, அதே சமயம் நம்முடைய நுகர்வு கலாச்சாரம் எப்படி பொறுப்புள்ளதாக இருக்க வேண்டும். கிளைமேட் சேஞ்ச், அதுதான் நாம் சந்திக்கிற மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது இன்று. உலக வெப்பமயமாதல் அதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அதை எப்படி சரி பண்ண போகிறோம். லைஃப் பிலோ வாட்டர், கடல் சார் உயிரினங்களை எப்படி பாதுகாக்க போகிறோம். லைஃப் ஆன் லேண்ட், நிலத்தில் இருக்கக்கூடிய சுற்றுச்சூழலை எவ்வாறு பாதுகாக்க போகிறோம். பீஸ், அமைதி, நீதி, எவ்வாறு இப்படி நாம் நம்முடைய நிலைப்பாடுகளை எவ்வாறு உறுதிப்படுத்திக் கொள்ளப் போகிறோம். பார்ட்னர்ஷிப்ஸ் ஃபார் the goals, அதாவது எவ்வாறு பகிர்ந்து கொள்கிறோம் நம்முடைய பொறுப்புகளை அப்படிங்கிற ஒரு 17 இலக்குகளை கொண்டதாக இந்த எஸ்டிஜி ஆனது இருக்கிறது. இதில் நம்ம இன்னைக்கு ஒரு ரெண்டே ரெண்டு கோல்ஸில் எந்தெந்த வகையில் நமக்கு வேலை வாய்ப்புகள் இருக்கிறது, அது மட்டுமல்லாமல் இந்த கோல்ஸ், இந்த இலக்குகளை அடைவதற்கான வேலை ஆட்களை எவ்வாறு நாம் உருவாக்குறோம், அதில் நமக்கு எந்த வகையில் நமக்கு எந்தெந்த வகையில் நமக்கு பணி வேலை வாய்ப்பு இருக்கிறது என்பதை நம்ம பார்க்கலாம். முதல் கோல் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னாக்க வறுமை ஒழிப்பு, நோ பாவர்ட்டி. அதுலேயே பார்த்தீங்கன்னு சொன்னாக்க சோஷியல் ஒர்க்கர் அப்படிங்கிற ஒரு கேரியர் ஆப்ஷனை நம்ம பார்க்குறோம். சோஷியல் ஒர்க்கர்ஸ் இப்போ நிறைய சோஷியல் ஒர்க், அதாவது பிஏ சோஷியாலஜி, எம்எஸ்டபிள்யூ என்று சொல்லக்கூடிய மாஸ்டர் ஆஃப் சோஷியல் ஒர்க்ஸ், இதெல்லாம் படித்துவிட்டு சமூக பணியில் ஈடுபடுத்தி கொள்ளக்கூடிய எத்தனையோ பேர்கள், எத்தனையோ வேலை வாய்ப்புகளை நம்ம உருவாக்க வேண்டியிருக்கிறது. அதே போல் மைக்ரோ ஃபைனான்ஸ் ஸ்பெஷலிஸ்ட், அதில் எப்படி நிதிகளை கையாள்வது அப்படிங்கிற விஷயத்தை யார் செய்வது, அந்த ஒரு வேலை வாய்ப்பு இங்கே நமக்கு பெரிதாக பார்க்கப்படுகிறது. கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் ஆஃபீஸர், அதாவது ஒரு சமூகத்தை எவ்வாறு வளர்ச்சி பாதையில் உருவாக்குவது, அதற்கு தேவைப்படுகிற ஒரு பணியாள், அவரை தான் நம்ம கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் என்று சொல்லுவோம். ஸோ இந்த ஒரு கோல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இத்தனை வேலை. இது மட்டுமல்ல, இதில் பல வேலை வாய்ப்புகளை நம்ம பார்த்து கொண்டே இருக்கலாம். இதில் நம்ம ஒரு மூணே மூணு மட்டும்தான் லிஸ்ட் பண்ணுறோம் நமக்கு நேரமின்மை காரணமாக. அதே போல் ஜீரோ ஹங்கர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னாக்க பாருங்கள், அக்ரிகல்ச்சுரல் சயின்டிஸ்ட், எவ்வாறு நாம் உணவு தயாரிப்பது அல்லது உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்வது, அதற்கு ஆராய்ச்சியாளர்கள் நிறைய தேவைப்படுறாங்க இல்லையா? அதில் அக்ரிகல்ச்சுரல் சயின்டிஸ்ட் நிறைய தேவைப்படுறாங்க. நியூட்ரிஷனிஸ்ட், எந்த வகையான உணவுகளை சத்தான சரிவிகித உணவை நாம் சாப்பிடுவது, எந்த நோயை குணமாக்குவதற்கு எந்த உணவை நாம் சாப்பிடுவது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லக்கூடியவராக அந்த நியூட்ரிஷனிஸ்ட் இருக்கிறாரு. ஃபுட் செக்யூரிட்டி அனாலிஸ்ட், எப்படி இந்த உணவுப் பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக்கொள்வது, பாதுகாத்து வைத்துக்கொள்வது, இப்படியான வேலை வாய்ப்புகள் அங்கே குவிந்து கிடக்கிறது. அப்படியாக இந்த ஒவ்வொரு கோல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னாலும் ஒவ்வொரு துறையிலையும் நமக்கு நிறைய பணியாட்களும் அதில் பணி செய்யக்கூடிய பல வாய்ப்புகளையும் கரியர் ஆப்ஷன்ஸை நம்ம பார்க்குறோம். இன்னும் விரிவாக அடுத்த வீடியோவில் நம்ம இதை பற்றி விரிவாக விவாதிப்போம். Until then, thank you.